மேலும் இந்த இடம், இந்த கிராமம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்த ஜெகநாதன் வகைராவுக்கு அந்த இடத்தை மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி புரட்சி தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் இங்கு அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். சாதி மத பேதமற்று அனைத்து சமுதாய மக்களும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஊரை உருவாக்கிய ஒரு ஜெகநாதன் வகைராவுக்கு பாத்தியப்பட்ட இடத்தை இங்கு இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் முதலாளிகள் அபகரிக்கும் நோக்கத்தை கைவிட வேண்டும்.
சொல்லி எனக்கு அளந்து கொடுங்கன்னு சொல்லி அரசுக்கு முறையாக பணம் கட்டி அரசு அதிகாரிகள் வந்து அளந்து கொடுத்து உங்களோட இடம் 25 சென்ட் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து அளந்து கொடுத்து நியமிச்சுறாங்க. அதை வச்சு இவங்க டாக்குமெண்ட் கவர்மெண்ட்ல தான் வாங்குறாங்க. இப்போ இவங்க டாக்குமெண்ட் ஃபேக்கு, டாக்குமெண்ட் ஃபேக்கு அப்படின்னா இவங்க டாக்குமெண்ட்டு எங்கேயும் கடைகளில் வாங்கலை, கவர்மெண்ட் அதிகாரிகள் மூலமாக ப்ராப்பராக அதிகாரிகள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்டே வாங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த அதிகாரிகள் எப்படி சும்மா போட்டுருவாங்களா கையெழுத்து? அப்போ அவங்க டாக்குமெண்ட் ஃபேக் பண்ணுறீங்க. அதை வச்சு 25 சென்ட்டுமே பட்டாவை கேன்சல் பண்ணுறோம்னு சொல்லி கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. பட்டாவையும் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டிஓ சார் கொடுத்த தீர்ப்புல இவங்களுக்கு 25 சென்ட் கிடையாது, 8.25 சென்ட் தான் சொல்லி அந்த தீர்ப்புல ரிட்டர்ன்ல நம்மளுக்கு கொடுத்துறாரு. இவங்க பட்டாவே கேன்சல் பண்ணிட்டீங்க, எதன் அடிப்படையில் உங்களுக்கு அங்கே 8.25 சென்ட் கொடுப்பீங்க? உங்க அப்பா பேரவே எடுத்துட்டீங்க பட்டால இருந்து. அப்ப எந்த உரிமையில உங்களுக்கு 8.25 சென்ட் இருக்குன்னு நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்க? இதுக்கு என்ன விவரம்ன்றது எங்களுக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இந்த 1.75 சென்ட், இந்த வாய்க்காலுக்கு மேற்கு பக்கம் இருக்க இந்த சென்ட், இந்த 1.75 சென்ட் இன்னாரோடது அப்படின்னு சொல்றாங்க. அது இன்னாரோடதுன்னா அவங்க எடுத்துக்கிட்டு டாக்குமெண்ட்டை வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா என்ன சொல்றாங்கன்னா 30 வருஷ காலமா கால்வாயா நிலத்திலையும் நிஜத்திலையும் கால்வாயா இருந்த இடம் ஒரு இடம், அதுக்கு மேற்கு இருக்கிறது அந்த 1.75 சென்ட். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா நிழலிலையும் நிஜத்திலையும் வாய்க்காலா இல்லாத அடிப்படை வரைபடத்துல மட்டும் வாய்க்காலா இருக்குன்னு சொல்லி இந்த இடம் கிடையாது அது இந்த இடம் சொல்லி திசை திருப்பி கொண்டு வராங்க. இது யாருக்கு சாதகமா செய்யறாங்கன்றது தெரியல. இதை விட இன்னொரு தகவலும் சொல்லிக்கிறேன். இவங்களோட பட்டாவை முழுசா கேன்சல் பண்ணிட்டீங்க. இவங்க பட்டால இருந்து பிரிஞ்சு போன அந்த 1.75 சென்ட்டுக்கு இவங்க டாக்குமெண்ட் ஃபேக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அந்த பிரிஞ்சு போன அந்த 1.75 சென்ட்டுக்குரிய டாக்குமெண்ட் மட்டும் நியாயமான டாக்குமெண்ட். அப்ப ஒரு பானையில குழம்பு வைக்கிறேன், அதுல உப்பு இல்லை, அதுல இருந்து எடுத்து ஊற்றி வச்ச கிண்ணத்துல ஊற்றி வச்ச குழம்புல மட்டும் உப்பு வந்துருமா? என்ன அர்த்தத்துல நீங்க செய்றீங்கன்னே தெரியல. இதுக்கெல்லாம் வந்து என்ன விடன்றதுன்னு தெரியல. கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதிலும் கிடையாது. அப்ப நம்ம வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இது சம்பந்த முறையிடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இதை வந்து நாங்கள் கலெக்டர் அம்மாட்ட வந்து முறையிடுறோம் இன்னைக்கு.